வணக்கம். கடந்த 14/9/2024 சனிக்கிழமை காலை 9:30 மணி அளவில் தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக வளாகத்தில் தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலகமும் தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டமும் இணைந்து வாசகர் வட்ட தலைவர் புலவர் மா. கோபாலகிருட்டிணன் அவர்களின் அயரா முயற்சியால் நடத்திய தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நிறைவு மூலிகை தோட்ட தொடக்க விழா சிறப்புடன் நடைபெற்றது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு ச. முரசொலி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த மூலிகை தோட்ட தொடக்க விழாவின் போது தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு TKG Neelamegam, Thanjavur மாநகராட்சி மேயர் மாண்பு நிறை சன் ராமநாதன், தஞ்சாவூர் மாவட்ட ஊராட்சி தலைவர் திருமதி உஷா புண்ணியமூர்த்தி, தஞ்சாவூர் மாநகராட்சி துணை மேயர் மாண்பு நிறை மருத்துவர் அஞ்சுகம் பூபதி ஆகியோர் முன்னிலையில் தஞ்சாவூர் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமிகு சே. தியாகராசன் அவர்கள் 100 மூலிகைச் செடிகள் நடும் பணியினை தொடங்கி வைத்தார்.
இவ்விழாவின் போது தோட்டக்கலைத் துறையின் இணை இயக்குனர் திரு அ. வெங்கட்ராமன், கவின்மிகு தஞ்சாவூர் இயக்கத் தலைவர் மருத்துவர் ராதிகா மைக்கேல், சுழற்சங்க முன்னாள் ஆளுநர் டாக்டர் சி. குணசேகரன், தஞ்சாவூர் மாவட்ட நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ப. ராம் மனோகர், தமிழ் பல்கலைக்கழக அறிவியல் புல முதன்மையர் மருத்துவர் முனைவர் பெ. பாரதஜோதி, தஞ்சாவூர் காஸ்மாஸ் சுழற்சங்க தலைவர் ரொட்டேரியன் ப. தர்மராஜ் ஆகியோர் இவ்விழா நிகழ்வுகளில் பங்கேற்று சிறப்பு செய்தனர். மேலும் மூத்த குடிமக்கள் பேரவையின் தலைவர் திரு ராஜமாணிக்கம், செயலாளர் திரு சேதுராமன் ஆகியோர் தலைமையில் மூத்த குடிமக்கள் பேரவை உறுப்பினர்களும், கவின்மிகு தஞ்சை இயக்க தலைவர் மருத்துவர் ராதிகா மைக்கேல் அவர்கள் தலைமையில் இயக்க உறுப்பினர்களும், கல்யாண சுந்தரம் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும், மார்னிங் ஸ்டார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் முதல்வர் திரு ப. அறிவானந்தம் அவர்கள் தலைமையில் மெட்ரிக் பள்ளி மாணவர்களும், வாசகர் வட்ட உறுப்பினர்களும், தஞ்சாவூர் மாவட்ட நூலக அலுவலர் திரு ப. முத்து அவர்கள் தலைமையில் நூலக அலுவலர்களும் சிறப்புடன் பணியாற்றி விழாவிற்கு மெருகூட்டினர்.